இந்த Murugar கையில இருக்க வேலை நக்கீரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வேல் உன் எதிர்த்தாப்புல இருக்கவங்க கூட யுத்தம் செய்யறதுக்கு கிடையாது. உன் மனதுக்குள் இருக்கக்கூடிய அந்த இல்லூஷன்ஸ், அந்த மாயை இருக்கு இல்லையா, அதை குத்தி கிழிச்சு உனக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காகவே அந்த வேல் இங்க இருக்கிறது. அதனாலதான் வேல்மாறல் கேளுங்க அப்படின்னு சொல்றது. அந்த வேல்மாறல் கடவுளே, அதாவது அறத்தின்படி அதுக்கு தான் போகணுங்கிறது. கடவுளே நீ இவனை பார்த்துக்கோ, இவன் என்ன திட்டுறான், அவன் என்ன திட்டுறான், யாரும் உன்னை திட்டல, நீ எப்படி அதை ஏத்துக்கிற, நீ எப்படி அதை பார்க்கிற, உன்னுள் இருக்கக்கூடிய தைரியம் எப்படி இருக்கிறது, உனக்கு இறைவன் இருக்கும் பொழுது, முருகன் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயந்து கொள்கிறாய்? அதாவது இன்றைய ஒப்பீனியன் நாளைக்கு அடுத்த நிமிடமே நம்மளை பத்தி மாறிடும். இன்னைக்கு ஒருத்தன் ஜெயிக்கிறான், புகழ்வான், அடுத்த நொடி ஒருத்தன் தோப்பான், அவனை அவனை தூற்றுவாங்க. ஆனா யார் யாரு போய் நம்ம பற்றிக்க முடியும்? முருகா நீயே பார்த்துக்கோ, இதை தாங்கிக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு கொடு. அதுவே முருகாற்றுப்படை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஆற்றுப்படை அப்படிங்கிறது என்ன? ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு ஆற்றல் என்னைய வந்து நகர்த்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து அந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது சொல்றது.